மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி தாலுகா சோழவந்தானில் சூரிய ஒளி மின்சாரம் வழங்குவதில் பல்லாயிரம் கோடி லஞ்சம் ஊழலில் ஈடுபட்டுள்ள அதானியை கைது செய்யக் கோரியும், இது குறித்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என வலியுறுத்தியும் மதுரை புறநகர் மாவட்டக் குழு சார்பில் சோழவந்தானில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கட்சியின் மாவட்ட குழு உறுப்பினர் ஏ.வேல்பாண்டி தலைமை வகித்தார். ஆர்ப்பாட்டத்தின் நோக்கங்களை விளக்கி கட்சியின் மாநில குழு உறுப்பினர் எஸ்.பாலா, மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் செ.முத்துராணி, எஸ்.பி.இளங்கோவன் ஆகியோர் பேசினார்கள். நிறைவு செய்து வைத்து கட்சியின் மதுரை புறநகர் மாவட்ட செயலாளர் கே.ராஜேந்திரன் பேசினார். ஒன்றிய செயலாளர் எஸ்.செல்வகுமார் நன்றி கூறினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் ப.ரவி, த.செல்லக்கண்ணு, வி.பி.முருகன், பி.ஜீவானந்தம், வி.சமையன், எஸ்.பாலகிருஷ்ணன் ஆகியோர் உட்பட கட்சியின் மாவட்ட குழு உறுப்பினர்கள், இடை கமிட்டி செயலாளர்கள், ஒன்றிய குழு உறுப்பினர்கள், நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய அரசுக்கு எதிராகவும், அதானிக்கு எதிராகவும் கோஷங்கள் எழுப்பினார்கள்.
பல கோடி ஊழல் செய்ய மார்க்சிஸ்ட் கட்சியின் சார்பாக மாநிலம் முழுவதும் ஆர்ப்பாட்டம். பாதுகாக்காதே, பாதுகாக்காதே. ஊழல் சேர்வழி அதானி உள்ளிட்ட குற்றவாளிகள் அனைவர் மீதும் சிபிஐ விசாரணை நடத்திடு, நடத்திடு. கேட்டு நியாயம் கேட்டு கண்டன ஆர்ப்பாட்டம். கைது செய், கைது செய். ஒன்றிய அரசு, மோடி அரசு, மோடி அரசு, மோடி அரசு, கைது செய், கைது செய். மின்சார ஊழலில், சூரிய மின்சக்தி ஊழலில் பல ஆயிரம் கோடிகளை கொள்ளையடித்த அதானியை கைது செய், கைது செய் என கோரி ஆர்ப்பாட்டம். மார்க்சிஸ்ட் கட்சியின் ஆர்ப்பாட்டம், மக்களுக்கான ஆர்ப்பாட்டம்.